ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 20. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈறாம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றி யாம் Margazhi நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 20க்கு உண்டான விளக்கம். போற்றி உன் தொடக்கமான மலர் போன்ற பாதம் அருளட்டும். போற்றி உன் முடிவான செம்மலர் போன்ற திருவடிகள் அருளட்டும். இறைவனுக்கு ஆதியும் அந்தமும் இல்லாததால் அவன் பாதமே எல்லாம். போற்றி எல்லா உயிர்களுக்கும் தோற்றமான பொற்பாதத்திற்கு. போற்றி எல்லா உயிர்களுக்கும் இன்பமாகும் பூ போன்ற கழல்களுக்கு. போற்றி எல்லா உயிர்களுக்கும் முடிவாகும் இணையான இரு பாதங்களுக்கு. போற்றி திருமாலும் நான்முகனும் காணாத திருவடி தாமரைக்கு. போற்றி நாம் உய்வுறுமாறு ஆட்கொண்டருளும் பொன்மலரான திருவடிகளுக்கு. போற்றி போற்றி Margazhi நீராடுவோம் போற்றி. இப்பாசுரத்தில் ஈறு என்றால் முடிவு என்றும் புண்டரிகம் என்றால் தாமரை என்றும் பொருள் கொள்ள வேண்டும். நன்றி. OhmNamahShivaya.